அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் கடைசியாக பார்த்தோம்னு சொன்னா ஆவர்த்தன அட்டவணைகள் சம்பந்தமாகவும் அந்த ஆவர்த்தன அட்டவணைகள்ல வரக்கூடிய சில விஷயங்கள், அதாவது ஆவர்த்தன அட்டவணைகள்ல இருக்கக்கூடிய இந்த மூலகங்கள், என்னென்ன மூலகங்கள் இருக்குது அப்படின்றதையும் அந்த 20 மூலகங்களையும் 20 மூலகங்கள் எவ்வாறான கேட்டகரியில இருக்குது அப்படின்றதையும் பார்த்திருந்தோம். அதாவது உலோகங்களாக சில மூலகங்களும், அல்லுலோகங்களாக சில மூலகங்களும், உலோக போலிகளாக சில மூலகங்கள், விழுமிய வாயுக்களாக சில மூலகங்கள் என்ன நான்கு வகையான கேட்டகரியில நாங்க மூலகங்களை பார்த்திருந்தோம். நான் அப்ப பார்க்கக்குள்ள சொல்லியிருந்தேன், சமதானிகள் என்கிற தலைப்பு அடுத்ததாக வரும், அதுல சில விஷயங்களை பார்க்கணும். சமதானிகள் என்றது பெரிய ஒரு தலைப்பில்ல, மிக சிம்பிளானது எளிமையானதுமான ஒரு தலைப்பாக இருக்குது. ஒரே ஒரு டெபினிஷனை மாத்திரம் கொண்ட தலைப்பு. சமதானிகள் என்றா என்னன்னு சொல்லி பார்த்தோம் இருந்தா, சமதானிகள் என்றது ஒரே வகையான ஒரு மூலகத்துக்கு ஒரு மூலகத்தை எடுத்துக்கொண்டமாக இருந்தால் அந்த மூலகத்துல ஒரே வகையான அணு எண்களையும் ஒரே வகையான அணு எண்ணையும் வேறுபட்ட திணிவண்டையும் கொண்ட மூலகங்களை சமதானிகள் அப்படின்னு சொல்லுவோம். ஒரே வகையான அணுவெண்ணையும் வேறுபட்ட திணிவண்டையும் கொண்ட ஒரே வகையான மூலகங்கள் சமதானிகள்னு சொல்லுவோம். உதாரணமாக எங்களுக்கு தெரிஞ்ச மிக முக்கியமான ஒரு சமதானி என்று எடுத்தோம்னு சொன்னா ஹைதரசன் மூலகத்தினுடைய சமதானி மிக முக்கியமான சமதானியாக இருக்குது. அந்த அடிப்படையில ஹைதரசன் மூலகத்தினுடைய சமதானியை பார்ப்போம் இருந்தா ஹைதரசன் H என்று குறிக்கிறோம். மூன்று சமதானிகள் ஹைதரசனுக்கு இருக்கு. கீழே இடது மூலையில, இடது பக்கம் கீழ் மூலையில குறிக்கப்படுறது அணுவன். ஐதரசனுடைய நாங்க நேரத்தோடைய பார்த்தோம், அணுவன்கள் பார்க்கிற நேரம், அணுவன் திணிவன் பார்க்கிற நேரம் நாங்க பார்த்திருக்கிறோம். மூலகத்தினுடைய அணுவன் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஒரு மூலகத்துக்கு அணுவன் மாறாது அப்படின்னு பார்த்திருக்கோம். ஆகவே ஐதரசனுடைய அணுவன் ஒன்றுதான், ஒன்று. பட் சமதானிகள் என்றால் என்னென்றால் அணுவன் மாறாமல் திணிவன் மாறுமாக இருந்தால், அணுவன்ல அணுவன் மாறாம திணிவன் மாறுமாக இருந்தால் அவருக்கு சமதானி அப்படின்னு சொல்லுவோம். ஆகவே ஹைதரசனை பொறுத்தவரையில அணுவன் மாற இல்லை, அணுவன் ஒன்றுதான், திணிவன் மாறப்போகுது. முதலாவது ஹைதரசனுடைய அணுவன் 1, இரண்டாவது இன்னொரு ஹைதரசன் எடுத்தோம்னா 2, இன்னொரு ஹைதரசன் 3. இப்ப இங்க என்ன மாறிக்கு? திணிவன் மாறி இருக்குது. ஆகவே எங்களுக்கு மிக தெளிவாக தெரியுது திணிவன் மாறி இருக்குது அப்படின்ட்டு. திணிவன் மாறி இருக்குது. திணிவன் மாறிட்டியா, திணிவன் மாறிக்குதா அப்படின்னு சொன்னா என்ன மாறி இருக்கும் அப்படின்றத எங்களால மிக இலகுவாக கண்டுபிடிக்க முடியும். திணிவன் என்றது என்ன? அணுவனினுடையதும் நியூத்திரனினுடையதும் அணுவனின் நியூத்திரனினுடையதும் கூட்டுத்தொகைதான், அணுவனினுடையதும் நியூத்திரனுடைய கூட்டுத்தொகைதான் திணிவன். ஆகவே திணிவன் மாறிக்கண்டால் அணுவன் மாற இல்லை என்றிருந்தா நியூத்திரன் மாறுபட்டிருக்குது. ஆகவே நியூத்திரன் மாறுபட்டிருக்குதுன்னு சொன்னால் அங்க யாரு வரப்போறாங்க? சமதானிகள் உருவாக போறாங்க. நான் திருப்பியும் சொல்றேன், ஒரு மூலகத்துல அணுவன் மாறாம திணிவன் மாறுமாக இருந்தால் அந்த மூலகத்துல சமதானிகள் உருவாகும். சமதானிகள் ஒவ்வொன்றினுடைய திணிவன் வித்தியாசம் எப்படி உருவாகுதென்றால், திணிவன் என்றது அணுவனினுடைய நியூத்திரண்டையும் கூட்டுத்தொகை என்றதை நாங்க முன்னுக்கு படிச்சிக்கிறோம். ஆகவே அணுவன் எந்த ஒரு மூலகத்துக்கும் அணுவன் மாறாத போது திணிவன் மாறுகிறது அப்படி என்று எடுத்தால் நியூத்திரன் தான் சேஞ்ச் ஆகுது, நியூத்திரன் தான் சேஞ்ச் ஆகுது, நியூத்திரன் தான் மாறுது அப்படிங்கிறத இலகுவாக எங்களுக்கு என்னது கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்குது. ஆகவே நியூத்திரன் மாறுமாக இருந்தால் அங்கு சமதானிகள் உருவாகும் அப்படின்றது விளங்குது. இப்ப இந்த ஐதரசனுடைய இந்த சமதானிகளுக்கு தானே, இந்த ஐதரசனுடைய சமதானிகள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேரை அடிப்படையாக கொள்ளுவாங்க. சமதானிகள்ல பொதுவாக எல்லா சமதானிகளுக்கும் பேசுறதில்ல, ஆனா ஐதரசனுடைய சமதானிகளுக்கு பேர்களை கூறுவாங்க. அந்த அடிப்படையில ஐதரசனுக்கு வந்து 3 சமதானிகள் இருக்குது. ஒன்று பேர் புரோதியம், இன்னொரு பேர் திருத்தியம், மூன்றாவது பேர் புரோதியம், துத்தரியம், திருத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. புரோதியம், துத்தரியம், திருத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல பேர் புரோதியம், இதுல பேர் துத்தரியம், திருத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. துத்தரியம், திருத்தியம், இதுல பேர் திருத்தியம் என்று 3 பேரை கொண்டு பொதுவாக அழைக்கப்படுது. ஆனா என்ன மாற இல்ல, அணுவன் ஒரு போது மாறல, எல்லாத்துக்கும் ஒன்றுதான். திணிவன் இதுல 1, இதுல 2, இதுல 3. ஆகவே என்ன மாறிக்குது? அணுவன்ல பாருங்க, அணுவன்ல மாற்றம் இருக்குதா? ஒன்று ஐதரசனுக்கு ஒன்றுதானே. அது புரோதியமாக இருந்தாலும் துத்தரியமாக இருந்தாலும் திருத்தியமாக இருந்தாலும் எதுவாக இருந்தால் அணுவன் ஒன்றாகத்தான் இருக்குது. திணிவண்ணை பொறுத்தவரையில இவருக்கு ஒன்று, புரோதியத்துக்கு ஒன்று, துத்தரியத்துக்கு 2, திருத்தியத்துக்கு 3. ஆகவே திணிவன் மாறுது, அதனால சமதானிகள் உருவாகி இருக்குது. திணிவன் மாறுறன்னா அங்க என்ன உள்ளுக்கு மாற இருக்குது? அணுவனும் நியூத்திரனும் சேர்ந்தால்தான் திணிவன். அணுவன் மாறையில நாங்க ஏற்கனவே படிச்சிட்டோம். ஆகவே நியூத்திரன் தான் மாறி இருக்குது. நியூத்திரன்கள் எண்ணிக்கையை பொறுத்தவரையில இங்க பூஜ்ஜியமாக இருந்திருக்குது. இங்க ஒரே ஒரு நியூத்திரன் வந்திருக்கிறார், இங்க 2 நியூத்திரன் வந்திருக்கிறார். ஒரு கேள்வி வரலாம், நியூத்திரன்கள் இப்படி சேஞ்ச் ஆகுதானே, நியூத்திரன் சேஞ்ச் ஆகுறதால ஏற்றங்கள்ல மாறுபாடுகள் ஏற்படாதா அப்படிங்கிற ஒரு டவுட் வரலாம். எங்களுக்கு தெரியும், நியூத்திரன்களை பொறுத்தவரையில எந்த ஒரு ஏற்றமும் இல்லாத காரணத்தினால் நியூத்திரன்களுக்கு ஏற்றம் கிடையாது. ஆகவே எந்த ஏற்ற மாறுபாடுகளும் வாரதில்லை. அதனால சமதானிகள்ல எங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வாரதில்லை. இதே போல இந்த மூலகத்துக்கு மட்டும்தானே சமதானிக்குதுன்னு அப்படி இல்லை. உதாரணமாக குளோரினுக்கு இருக்குது. குளோரினுக்கு தெரியும், குளோரின் மூலகம் 17 அணுவனை கொண்டது. அதனுடைய அணுவன் 17 ஆகவும் திணிவண்ணை பொறுத்தவரையில 35 அப்படிங்கிற திணிவன் இருக்குது. இதனுடைய சமதானி ஒன்று குளோரினுக்கு சமதானிகள் 2 சமதானிகள் 37, 15 37, 17 37. இப்ப 2 இவங்களுக்கு பேர் கிடையாது. பொதுவாக குளோரினுக்கு 2 2 தானே. ஆகவே அடையாளம் காணலாம். திணிவன் 35 1 37 1 இங்க போகும். அணுவண்ணை பொறுத்தவரையில 2 பேருக்கும் 17 தான். அணுவண்ணை பொறுத்தவரை 2 பேருக்கும் 17. திணிவன்ல வித்தியாசம் வருது பாருங்க. இதுல 35, இதுல 37. ஆகவே அணுவன் 2க்கும் 17, திணிவன்ன்றது அணுவனும் நியூத்திரனும் கூட்டுத்தொகை என்ற அடிப்படையில பாக்குற நேரம் இங்க யாரு கூட வந்திருக்கிறார் எங்களுக்கு தெரியும். அணுவனும் புரோத்திரனும் சேர்ந்துதான், நியூத்திரனும் சேர்ந்துதான் திணிவன் என்ற அடிப்படையில திணிவன் மாறி இருக்கிறார் என்றால், அணுவன் மாறாம இருக்கிற நேரம் திணிவன் மாறி இருக்கிறார் என்றால் நியூத்திரன்ல மாற்றம் ஏற்பட்டிருக்குது. நியூத்திரனு அணுவன் திணிவன்ல இருந்து அணுவனை கழிக்கிற நேரம் நியூத்திரன் அன்னைக்கு இலகுவாக எங்களால பெற்றுக்கொள்ள முடியுமாக இருக்க போகுது. எங்களுக்கு தெரியுது. மிக சிம்பிளாக எங்களுக்கு செல்ல முடியும் நியூத்திரன்கள்ல எண்ணிக்கைகளை. விளங்குதோ? இப்ப இவருக்கு எத்தனை என்று பார்த்தோம்னு சொன்னால் இவருக்கு 20 நியூத்திரன்களும் இவருக்கு 18 நியூத்திரன்களும் அமைய போது. பொதுவாக 18 நியூத்திரன்களும் 20 நியூத்திரன்களுமாக அமையுது அப்படிங்கிறத எங்களால பார்க்க முடியுது.
இதுல இருக்கிற விஷயம் அவ்வளவுதான், சின்ன விஷயம். இதுல பெரிய அளவுல பேசுறதுக்குரிய விஷயங்கள் ஒன்றும் இல்லை. அடுத்ததாக நாங்க பார்க்க போற விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இந்த ஆவர்த்தன முந்தி நாங்க ஆவர்த்தன அட்டவணைகள் சம்பந்தமாக படித்திருந்தோம். இந்த ஆவர்த்தன அட்டவணையை வைத்துக்கொண்டு என்னென்ன விஷயங்கள் எங்களோட சிலபஸ்ல பேசுறாங்கன்றதை பார்க்க போறோம். எங்களோட சிலபஸ்ல அடிப்படையில எங்களோட ஆவர்த்தன அட்டவணையை வைத்துக்கொண்டு இந்த ஆவர்த்தன அட்டவணை இந்த ஆவர்த்தன அட்டவணையை வச்சுக்கொண்டு 20 மூலகங்களையும் வைத்துக்கொண்டு எங்களுக்கு பேசக்கூடிய விஷயங்களாக இரண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று அயனாக்க சக்தி, அதாவது உங்களுக்கு பேசுறது வந்து முதலாம் அயனாக்க சக்தி பேசுறது, முதலாம் அயனாக்க சக்தி. ரெண்டாவது மின் எதிர்த்தன்மை என்கிற ரெண்டு விஷயங்கள் சம்பந்தமாக பேசுறாங்க. முதலாம் அயனாக்க சக்தி என்கிற விஷயத்தையும், இரண்டாவது மின்னெதிர்த்தன்மை எலக்ட்ரோ நெகட்டிவிட்டி என்கிற விஷயத்தையும் பேசுறாங்க. இப்ப நாங்க முதலாவதாக பார்க்க போற விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த முதலாம் அயனாக்க சக்தி. நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைண்டா பெரும் பிரச்சனை. இந்த முதலாவது அயனாக்கல் சக்தி என்னன்னு கூட தெரியாது. 2-3 வருஷம் படிச்சாக்களுக்கு கூட முதலாம் அயனாக்கல் சக்தி என்று சொன்னால் என்ன அப்படிங்கிற புரிதல் இல்லாம நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த முதலாம் அயனாக்கல் சக்தி என்றால் என்னண்டா, இந்த நீல்ஸ் போர் முந்தி ஒரு கருத்து சொன்னார் தானே. இந்த நீல்ஸ் போர் என்ன சொன்னார்? மூலகங்கள் அமைஞ்சிருக்குது, அது ஒரு அதனுடைய அணுமாதிரி சம்பந்தமாக பேசுகிற நேரம் மூலகங்கள் கரு இருக்குது, கருவை சுற்றி இலத்திரன்கள் இப்படி அமைஞ்சிருக்குது அப்படி என்று சொன்ன நீல்ஸ் போர் இத்தனை இத்தனை சக்தி மட்டங்கள், அத்தனை சக்தி மட்டங்கள், அத்தனை இலத்திரன்கள் தான் இருக்கலாம் அப்படி என்கிற கருத்தை வருகிற நேரம், இப்படி கருத்துக்கள் சொல்லிக்கொண்டு போகிற நேரம் அவர் சொன்ன ஒரு விஷயம், இந்த சக்தி மட்டங்கள்ல இருக்கக்கூடிய இந்த இலத்திரன்களை வெளியே கொண்டு போகவோ அல்லது உள்ளுக்கு கொண்டு வரவோ இயலும். அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சக்திகளை வெளியே போகிற நேரம் சக்தி கொடுக்க வேணும், உள்ளுக்கு வார நேரம் அவர் சக்தியை வெளியிட்டு கொண்டு வருவார் என்கிற விஷயங்களை கண்டுபிடிச்சார்.
என்று நாங்கள் நேரத்தோட நோமலாக பேசியிருந்தோம். இதுதான் அயனாக்கல் சக்தி, இங்குதான் எங்களுக்கு சம்பந்தப்பட போகுது. இந்த அயனாக்கல் சக்தி என்கிறத, அதுக்கு முதலாம் அயனாக்கல் சக்தி என்கிறதை மிக உன்னிப்பாக கவனிச்சோம் என்றால் மிக சிம்பிளான ஒரு விஷயம், மிக மிக சிம்பிளான விஷயம். இந்த இறுதி ஓட்டில் இருக்கக்கூடிய இலத்திரனை, இறுதி ஓட்டில் இருக்கக்கூடிய ஒரு இலத்திரனை, இறுதி ஓட்டில் இருக்கக்கூடிய ஒரு இலத்திரனை அகற்றுவதற்கு இறுதி ஓட்டுல இந்த சக்தி மட்டங்கள் கருவுக்கு அடுத்தபடியாக K L M என்கிற சக்தி மட்டங்கள் இருக்கு இல்லையா? இந்த ஒரு மூலகத்தினுடைய இறுதி சக்தி மட்டம், அது உதாரணம் ஹைதரசனாக இருந்தால் ஹைதரசனுக்கு ஒரே ஒரு சக்தி மட்டம், சோடியமாக இருந்தால் சோடியத்துக்கு மூன்றே மூன்று சக்தி மட்டம். அதுல எம் என்கிறது இறுதி சக்தி மட்டம் வரும், ஹைட்ரஜனுக்கு கே என்பது இறுதி சக்தி மட்டமாக வரும், கல்சியத்துக்கு என்ன என்கிறது இறுதி சக்தி மட்டமாக வரும். இப்படியான இறுதி சக்தி மட்டத்திலிருந்து ஒரு இலத்திரனை, இறுதி சக்தி மட்டத்திலிருந்து ஒரே ஒரு இலத்திரனை அகற்றுவதற்கு நாங்க வழங்குற சக்தி தான், இறுதி ஓட்டிலிருந்து ஒரு இலத்திரனை அகற்றுவதற்கு நாங்க வழங்குற சக்தி தான் முதலாவது அயனாக்கல் சக்தி. இறுதி ஓட்டுல இருக்கக்கூடிய இலத்திரன் ஒன்று, ஒரே ஒரு இலத்திரனை அகற்றத்துக்கு நாங்க வழங்குற சக்தி தான் முதலாவது அயனாக்கல் சக்தி. இது ஒவ்வொரு மூலகத்துக்கும் ஒவ்வொரு இலத்திரன் அகற்றத்துக்குரிய சக்திகள் வித்தியாசப்படும். எல்லா மூலகத்துக்கும் ஒரே குறித்த ஒரு சக்தியை கொடுத்து அகற்ற முடியாது. ஒவ்வொரு மூலகமும் ஒவ்வொரு பவர் இருக்குது. ஆகவே அந்தந்த மூலகங்களுக்கு தேவையான அளவு சக்தியை கொடுத்து தான் அந்த மூலகங்கள்ல இருக்கக்கூடிய இறுதியோட்டில் இருக்கிற இலத்திரனை அகற்ற முடியும். ஆகவே அதுக்குரிய சக்தி மட்ட வித்தியாசங்கள் நிறையவே இருக்குது. உதாரணமாக பேசுகிற நேரம் சோடியத்தை எடுப்போம். சோடியத்தை எடுத்தோம் இருந்தா சோடியத்தினுடைய சக்தி மட்டம் 11 அணுவன்களையும் 23 திணிவன்களையும் கொண்ட சோடியத்தை எடுத்தோம்னா சக்தி மட்டம் 2 8 1 ஆக அமையுது. ஆகவே சக்தி மட்ட வரைபடத்தை வரைந்தோம்னு சொன்னால், அதாவது சக்தி மட்ட வரைபடம் என்கிறது இலத்திரன் நிலை அமைப்பு வரைபடத்தை வரைஞ்சோம்னு சொன்னால், இது சோடியத்தினுடைய கருவாக இருக்குது. முதலாவது சக்தி மட்டம், முதலாவது சக்தி மட்டம், இரண்டாவது சக்தி மட்டத்தில் 8 இலத்திரன்கள், மூன்றாவது சக்தி மட்டத்தில் ஒரே ஒரு இலத்திரன்.
ஒரே ஒரு இலத்திரன். இந்த ஒரே ஒரு இலத்திரன் அகற்றுறதுக்கு, இந்த இலத்திரனை வெளியாக்குறதுக்கு, இந்த இலத்திரனை வெளியாக்குறதுக்கு வழங்கப்படுற சக்தி, வழங்கப்படுற சக்தி, வழங்கப்படும் சக்தி, வழங்கப்படும் சக்தி. ஒரு இலத்திரனை வெளியாக்குறதுக்கு வழங்குற சக்தி தான் முதலாவது அயனாக்கல் சக்தி. விளங்கிச்சா? உதாரணமாக இப்படி ஒரு இலத்திரன் வெளியானால் சோடியத்துல இருந்து 11 இலத்திரன்கள் இருக்குது, 11 இலத்திரன்கள் இருக்குது. ஒரு இலத்திரனை வெளியாக்கணும் என்று சொன்னால் சோடியத்தில இது தேவையில்ல, இது தேவையில்ல. சோடியத்தில இருந்து ஒரு இலத்திரன் வெளியாக்கணும் என்றால் சோடியத்திலிருந்து ஒரு இலத்திரன், 11 இலத்திரன் இருக்குது, ஒரு இலத்திரனை வெளியாக்கணும் என்றிருந்தா சமன் இரசாயனத்துல சமன்பாடுக்கு பதிலாக அம்புக்குறி தான் போடுறது. சமன்பாடு எழுகிற நேரம் எங்களுக்கு தெரியும் சோடியம் ஒன்று வரப்போகுது. ஓகே தானே? சோடியம் ஒன்று வரப்போகுது. இந்த சோடியம் எப்படி வரும் என்று சொன்னால், சோடியம் எப்படி வரும் இருந்தா ஒரு இலத்திரன் இழந்த சோடியம் தானே. இலத்திரன் இழந்தால் என்ன செய்யும்? கருவுல 11 புரோத்திரன்கள் இருக்க போகுது. இதுல 11 புரோத்திரன்கள், 11 நீரேற்றம் இருக்க போகுதானே. கருவுல 11 நீரேற்றம் இருக்குது. சக்தி மட்டத்துல 11 இலத்திரன்கள் இருக்கிறதாலதான் அணு நடுநிலையில இருக்குது. அணு எப்போதுமே நடுநிலையானது. அதுல முதலாவது கிளாஸ்லயும் நாங்க பேசியிருக்கிறோம். அந்த அடிப்படையில பார்த்தோம் என்றால் சோடியம் நடுநிலையாக இருக்கிற சோடியத்திலிருந்து சக்தியை கொடுத்து ஒரு இலத்திரனை வெளியாக்குறோம். ஒரு இலத்திரனை வெளியாக்கினால் இவருக்குள்ளால 11 புரோத்திரன்களும், இந்த சோடியத்துக்குள்ள 11 புரோத்திரன்களும் 10 இலத்திரன்களும் இருக்க போகுது. ஆகவே ஒரு புரோத்திரன் அதிகமாக இருக்கிறதால ஏற்றம் நேராக வரும், ஏற்றம் நேராக வரும். இங்க ஏற்றம் ஒன்றும் இல்லை. காரணம் என்ன? 11 புரோத்திரன்களும் 11 இலத்திரன்களும் இருக்குது. பட் ஒரு இலத்திரனை சக்தியை கொடுத்து வெளியாக்கி இருக்கிறோம். ஆகவே இங்க 10 இலத்திரன்களும் 11 புரோத்திரன்களும். ஆகவே ஒரு புரோத்திரன் கூட என்கிறதால அவர் வெளியே வாரார். அதை வலது மூலையில தான் குறிக்கணும். ஆகவே ஒரு Na+ என்கிற அடையாளம் ஒரு அயனாக மாறி இருக்கிறார். இவரைத்தான் அயன் என்று சொல்லுவோம். இப்படி Na+, Cl- இப்படி குறிகள் வெளியே வாருகிற நேரம் அவர்களை அயன் என்று சொல்லுவோம். அது சம்பந்தமாக பின்னுக்கு நாங்க தெளிவாக பார்க்கலும். ஆகவே சோடியம் ஒரு இலத்திரன் இழக்கிற நேரம், சோடியம் ஒரு இலத்திரன் இழக்கிற நேரம் 10 இலத்திரனை கொண்டிருப்பார். ஆகவே அவர் பிளஸ் உடைய ஏற்றமுடையவராக மாறுவார். இது ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்ல, சின்ன ஒரு விஷயம். இப்ப சமன்பாடு எழுதி முடிஞ்சிட்டான்னு கேட்டா இல்ல. எந்த காரணத்தை கொண்டும் இரசாயனவியலை பொறுத்தவரையில இப்படி மைனஸ் போட்டு ஒரு இடத்தையும் சமன்பாடு எழுதுறதில்லை என்ற அடிப்படையில இவர் மைனஸ் இலத்திரன் சமனுக்கு அங்கால போனால் எங்களுக்கு தெரியும் பிளஸ் ஆக மாறி இப்படி மாறுவாங்கன்றது, சமனுக்கு அங்கால போன எதிர்குறியீடுகளாக மாறும்ன்றது எல்லோருக்கும் தெரியும். உதாரணமாக இங்கால பிளஸ் என்ற கால் இந்த சமன்பாடுக்கு அங்கால போனா மைனஸ் மாறுவார், இங்கால பெருக்கலாக இருக்கிறவர் இங்கால சமனுக்கு அங்கால போனால் வகுத்தலாக மாறுறது. இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். அந்த அடிப்படையில தான் சோடியம் இந்த இது இங்கால போயிச்சுன்னா இந்த இலத்திரன் மைனஸ் இலத்திரன் இங்கால போனால் சோடியம் ஒரு இலத்திரன் இழந்திருக்கிறார். ஆகவே இப்படியாக வரப்போகுது சோடியம் பிளஸ் பிளஸ் இலத்திரன். ஆகவே இதனுடைய அர்த்தம் சோடியம் ஒரு இலத்திரன் இழந்திருக்கிறார். இவர்ல 10 இலத்திரன் தான், இவர்ல 10 10 இலத்திரன்களும் 11 புரோத்திரன்களும் இருக்கிறது என்றுதான் அர்த்தமாக இருக்குது. உதாரணமாக இன்னொரு உதாரணத்தை பார்த்தோம்னா சோடியத்தோட மட்டும் நிக்காம இன்னொரு உதாரணத்தை பேசணும்டா, இன்னொரு உதாரணம் பேசணும்னு இருந்தா நாங்க இன்னொரு உதாரணம் பேசுவோம். அந்த அடிப்படையில நாங்க எடுத்துக்கொள்றது பொட்டாசியத்தை பெற்றுக்கொள்வோம். பொட்டாசியம் என்கிறத எடுத்துக்கொள்வோம். பொட்டாசியம் 19 அணுவெண்களை கொண்ட மூலகம். 2 8. பொட்டாசியத்தை எடுத்துக்கொண்டால் 19 அணுவெண்களை கொண்ட மூலகம். 2 8 8 8 மட்டும் 16, 16 2 18, ஒரே ஒன்று மிச்சம் வருகிறது. ஆகவே இதனுடைய சக்தி மட்ட இலத்திரன் சக்தி மட்ட வரைவு வரைஞ்சோம் என்றால் இது கருவாக எடுப்போம். இது கரு கரு. முதலாவதுல 2 இலத்திரன், ரெண்டாவதுல 8, மூணாவதுல 8, நாலாவது சக்தி மட்டத்துல ஒரே ஒரு இலத்திரன். இப்ப நாலாவது சக்தி மட்டத்துல இருக்கக்கூடிய இந்த இலத்திரனை நாங்க என்ன செய்ய போறோம்? வெளிநடப்பு செய்ய போறோம். இந்த இலத்திரன் அகற்றத்துக்கு நாங்க ஒரு சக்தி வழங்குறோம். இந்த இலத்திரனை வெளியாக்குறதுக்கு நாங்க ஒரு சக்தியை வழங்குறோம். அவர்தான் முதலாவது, இந்த சக்தி தான் இந்த முதலாவது ஒரு இலத்திரன் இறுதி ஓட்டுல இருக்கிற ஒரு மூலத்தை இறுதி ஓட்டுல இருக்கிற ஒரு இலத்திரனை வெளியாக்குறதுக்கு நாங்க வழங்குற சக்தி தான் முதலாம் அயனாக்கல் சக்தி. ஆகவே இந்த சக்தியை வழங்கி இவரை வெளியாக்குறோம். இவரை வெளியாக்குற நேரம் எங்களுக்கு தெரியும், பொட்டாசியத்தை பொறுத்தவரையில ஒரு இலத்திரனை இழந்து கொள்றார். ஆகவே பொட்டாசியம் பிளஸ் ஆக வருகுது. காரணம் என்றால் இவற்றில் இருக்கிற 19 இலத்திரன்கள் ஒரு இலத்திரன் இழந்து கொண்டால் 19 புரோத்திரன்களும் 18 இலத்திரன்களும் பொட்டாசியத்துக்குள்ள இருக்கிறதால இவர் நடுநிலை இல்லாம போய் ஒரு அயனாக நேர் அயனாக மாறுறார். நடுநிலை இழந்து நேர் அயனாக மாறுறார். காரணம் இவற்றை மைனஸ்ல குறைபாடு, நேர் அதிகரிச்சிருக்கிற காரணத்தினால பிளஸ் கே பிளஸ் ஒரு அயனாக மாறுறார். ஆகவே மைனஸ் குறைஞ்சி நேர் அதிகரிக்கிறதால பிளஸ் அயனாக மாறுறார். இப்ப இப்படியாக இரசாயனவில் எழுதுறதில்ல, சமன்பாடு அங்கால மைனஸை கொண்டு போகிற நேரம் பொட்டாசியம் K plus plus இ இலத்திரன், மைனஸ் எலக்ட்ரோனை சமனுக்கு அங்கால கொண்டு போகிற நேரம் பிளஸ் எலக்ட்ரோனாக மாறும். இவ்வளவுதான் இதுல விஷயம். இதுக்கு ஒரு ஓர்டர், ஒரு வரிசை ஒன்று இருக்குது. இதுக்கு ஒரு ஓர்டரும் ஒரு வரிசையும் இருக்குது. எந்த அடிப்படையில, எந்த வரிசையினுடைய அடிப்படையில இவர் அமைகிறார் அப்படின்றது. ஏனென்றால் ஒவ்வொரு மூலகத்துக்கும் ஒவ்வொரு முதலாம் அயனாக்கல் சக்தி இருக்கு. ஒவ்வொரு இலத்திரனை வெளியாக்குறதுக்கு ஒவ்வொரு சக்திகளை வழங்க வேண்டியிருக்கும். அப்படியான சக்திகளை பார்க்கிற நேரம் ஒவ்வொரு மூலகத்துக்கும் ஒரு வகையான சக்தி. உதாரணமாக பொட்டாசியத்துக்கு ஒரு சக்தி, கல்சியத்துக்கு ஒவ்வொரு மூலகங்களுக்கும் ஒரு சக்தி இருக்கிறது. அதற்கென்று ஒரு அட்டவணையும் ஒரு வரைவும் இருக்குது. இந்த விஷயம், இந்த வரைவு அட்டவணைகள் எல்லாமே இந்த அயனாக்கல், இந்த நவீன ஆவர்த்தன அட்டவணை வைத்து கொண்டுதான் பேசப்படுறதாக இருக்குது. சரி, நாங்க அடுத்த கிளாஸ்ல இன்ஷா அல்லாஹ் முதலாம் அயனாக்கல் சக்தியினுடைய இந்த வரைவும் எப்படி ஆர்டர் பண்ணப்பட்டிருக்குது அப்படின்றதையும் மின்னழுத்த தன்மையும் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.